குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? சிறிய பந்து பெரிய பந்து விளையாட போகிறோம், சரிங்களா? இப்போ உங்கள் கையில் வந்து ஒரு கையில் சிறிய பந்து இருக்குது, ஒரு கையில் பெரிய பந்து இருக்குது. மிஸ்ஸு சிறிய பந்துன்னு சொல்லும்போது சின்ன பந்து இருக்கிற கையை மேலே தூக்கணும். பெரிய பந்துன்னு சொல்லும்போது பெரிய பந்து இருக்கிறத மேலே தூக்கணும். மாற்றி பண்ணுறவங்க அவுட்டு. ஓகேவா? புரியுதா? சொல்லாமா? ரெடி. சிறிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து. தர்ஷிகா போங்க. பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, சிறிய பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து. யோசனாவும் இதெல்லாம் வந்துருங்க. நீங்கள் அங்கே அப்படியே வச்சுருந்தீங்க பெரிய பந்து. சிது தான் கரெக்டாக பெரிய பந்து சிறிய பந்து கரெக்டாக கவனித்து பண்ணாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு.